அன்பு நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது சமயபுரத்திற்கு மாரியம்மன் வந்த வரலாறு. இந்த காணொளியை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். தமிழகத்தின் சக்தி திருத்தலங்களில் மிக மிக முக்கியமான திருத்தலம் எனும் பெருமை சமயபுரத்திற்கு உண்டு. முன்பொரு காலத்தில் சோழ மன்னன் தன் சகோதரியை கங்கதேசத்து மன்னனுக்கு மணமுடித்து வைத்தான். அவர்களுக்கு சீதனமாக கோட்டையையும் நகரம் ஒன்றையும் அளித்தான். அந்த நகரம் கண்ணனூர் என அழைக்கப்பட்டது. கால ஓட்டத்துக்கு பிறகு கண்ணனூர் மீது பாண்டிய மன்னர்கள் படையெடுத்தார்கள். அப்போது கோட்டையையும் அழித்தார்கள், நகரத்தையும் அழித்தார்கள். நகரம் அழிந்து பொட்டல் காடாயிற்று. பிறகு பொட்டல் வெளியில் வேப்ப மரங்கள் வளர்ந்தன. அது வேம்பு காடாயிற்று. இந்த காலகட்டத்தில் ஸ்ரீரங்கத்தில் வைஷ்ணவி எனும் பெயரில் கோயில் கொண்டிருந்தாள் தேவி. கோரை பற்களும் செக்கச் சிவந்த கண்களுமாக திகழ்ந்தாள் என்பதால் அப்போதைய ஜீயர் சுவாமிகள் வைஷ்ணவி அம்மனை வேறொரு இடத்தில் பிரதிஷ்டை செய்ய ஏற்பாடுகள் செய்தார். அதன்படி வைஷ்ணவி தேவி திருச்சிலையை சுமந்து கொண்டு வடக்கு நோக்கி பயணித்தார்கள். பின்னர் கண்ணனூர் அரண்மனை இருந்த மேட்டுப் பகுதியை அடைந்தனர். அங்கே ஓலை கொட்டகையில் அம்மனை வைத்துவிட்டு ஓரிடத்தில் இளைப்பாறினார்கள். களைப்பு நீங்கிய பிறகு அம்மனை தூக்க முயன்றனர். ஆனால் சிலையை தூக்க முடியவில்லை. காரணம், அம்மன் அங்கேயே தங்கிவிட்டார். அன்று முதல் வைஷ்ணவி தேவியை கண்ணனூர் அம்மன் என்றே அழைத்து வணங்கி வந்தார்கள். வைஷ்ணவி என்றெல்லாம் அழைக்கப்பட்டவள் கண்ணனூர் அம்மன், கண்ணனூர் மாரியம்மன் என்றெல்லாம் அழைக்கப்பட்டவள் பின்னர் சமயபுரத்தாள் என்றும் சமயபுரம் மாரியம்மன் என்றும் அழைக்கப்படலானாள். கண்ணனூரில் அம்மனாக இருந்த சமயத்தில் தென்னகத்தின் மீது விஜயநகர மன்னர் படையெடுத்தார். தன் படை பரிவாரங்களுடன் கண்ணனூர் வேப்பங்காட்டில் தங்கினார். அங்கே இருந்த அம்மனை கண்டார். அம்மனிடம் வேண்டிக் கொண்டார். யுத்தத்தில் வெற்றி பெற்றால் உனக்கு ஆலயம் கட்டுகிறேன் என வேண்டிக் கொண்டார் மன்னர். அதன்படியே ஆலயமும் எழுப்பினார். அம்மனை பிரதிஷ்டை செய்ததுடன் பரிவார தெய்வங்களாக விநாயக பெருமானையும் கருப்பண்ணரையும் பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். இன்றைக்கு இருக்கின்ற சமயபுரம் திருக்கோவில் கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி நாலில் விஜயரங்க சொக்கநாத மன்னரால் கட்டப்பட்டது. அதே சமயம் சோழ பேரரசு காலத்திலேயே இந்த கோவில் இருந்திருக்க வேண்டும் என்றும் விஜயநகர மன்னர்களால் நாயக்க மன்னர்களாலும் இன்னும் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்க வேண்டும் என்று கல்வெட்டு ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். அன்று தொடங்கி இன்றளவும் தன் சக்தியையும் சாநித்தியத்தையும் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கின்றாள் சமயபுரம் மாரியம்மன். திருச்சியின் எல்லை தெய்வமாக திகழும் சமயபுரத்தாள் உலகுக்கே காவல் தெய்வமாக திகழ்கிறாள். சக்தி பீடங்களுக்கெல்லாம் தலைவியாக காஞ்சி காமாட்சி அம்பாள் திகழ்வது போல் உலகத்து மாரியம்மன்களின் தலைவியாக கோலோச்சுகிறாள் சமயபுரம் மாரியம்மன். நமக்கு என்ன குறைகள் இருந்தாலும், வருத்தங்கள் இருந்தாலும், கவலையோ கஷ்டமோ என்ன இருந்தாலும் சமயபுரத்தாளிடம் சொல்லி அவளின் சந்நிதியில் நின்று ஒரு துளி கண்ணீரை விட்டால் போதும், அம்மன் பொறுத்திருக்க மாட்டாள். நம்முடைய கண்ணீரையும் கவலைகளையும் துடைத்து காப்பாள் சமயபுரத்தாள். நாம் வேண்டும் வரங்களை எல்லாம் தந்தருளுவாள் சமயபுரத்தாள். சமயத்தில் வந்து உதவுவதால் அம்மனுக்கு சமயபுரத்தாள் என்ற பெயர் வந்தது.
அதனாலேயே அந்த திருநாமம் அமைந்தது என்கிறார்கள் பக்தர்கள். திருச்சியில் இருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது சமயபுரம் திருத்தலம். இத்திருத்தலமானது கண்ணனூர், விக்கிரமபுரம், மாகாளிபுரம், மகாகாளிபுரம், கண்ணபுரம் என்று சமயபுரத்திற்கு பல பெயர்கள் உள்ளன. ஆனாலும் சமயபுரம் என்பதே பிரபலமான பெயராகிவிட்டது. சமயபுரத்து மாரியம்மன் தன்னுடைய குழந்தைகளுக்காக, அதாவது தன்னுடைய பக்தர்களுக்காக இருபத்தெட்டு நாட்கள் பச்சை பட்டினி விரதமிருந்து மக்களை நோய் நொடியிலிருந்தும் எவ்வித தீவினைகளும் அண்டாதவாறு பாதுகாத்து வருகின்றாள். நாம் தான் அம்மனுக்கு விரதமிருந்து நம்முடைய குறைகளை சரி செய்து கொள்வோம். ஆனால் இங்கு அம்மனே நமக்காக விரதமிருப்பது அதிசயம், ஆச்சரியம். என்னே அம்மனின் கருணை! ஸ்ரீரங்கத்து வைஷ்ணவி தேவிதான் சமயபுரத்திற்கு வந்து சமயபுரத்தாளாக ஆட்சி புரிகின்றாள் என்பதை இக்காணொளி மூலம் அறிந்து கொண்டோம். இந்த காணொளியினை அனைவரும் பகிருங்கள். இக்காணொளியினை கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.